மகரிஷி தயானந்தர் வந்து ஒரு Yajurveda த்துடைய மந்திரத்தை பாஷ்யம் எழுதும்போது ரொம்ப அருமையான விஷயம் சொல்லியிருக்காரு பாருங்க. ஏ பிரம்மச்சரிய ஆதிவிரதா ஆச்சார வித்யா யோகபியாச தர்ம அனுஷ்டான சத்சங்க புருஷாரத ரஹிதா தே அஜ்ஞான அந்தகாராவிரதாக சந்தோ பிரம்ம ஜாத்தும் ந சக்னுவந்தி. பிரம்ம ஜாத்தும் ந சக்னுவந்தி. பிரம்மத்தை இறைவனை இவர்களால் உணர முடியாது. பிரம்மத்தை இறைவனை இவர்களால் தெரிந்து கொள்ள முடியாது. கேட்டாலும் புரியாது. பிரம்மத்தை பத்தி நம்ம குருநாதர்கிட்ட போய் கேட்குறோம்னு வச்சுக்கோங்களேன், குருநாதர்கிட்ட போய் நம்ம என் என்னுடைய குருநாதர் மாதிரி ஒரு ஆச்சாரியர்கிட்ட போய் நம்ம பிரம்மத்தை பற்றி அடிக்கடி கேட்டுட்டே இருந்தாலும் நமக்கு புரியாது, இறைவன் யாருன்னு தெரியாது. ஏன்னா வந்து இந்த இதில் சொல்லியிருக்காரு ஏன் புரியாது. ஏன்னா வந்து பிரம்மச்சாரிய ஆதி விரதா, ஆதினா வந்து எக்ஸட்ரா இத்தியாதிகள், பிரம்மச்சாரிய இத்தியாதி விரதம். விரதம்னா வந்து நம்ம இன்னைக்கு இருக்கிற விரதம் என்ன, கார்த்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சாப்பிடாம இருப்போம். இல்லாட்டி சில பேர் உப்பு போடாமல் இருப்பாங்க, ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் உப்பு சேர்க்காம இருப்பாங்க. சில பேர் ஒரு நாளைக்கு பூண்டு வெங்காயம் சேர்க்காம இருப்பாங்க. என்னன்னு கேட்டால் விரதம்னு சொல்லுவாங்க, நோம்புன்னு சொல்லுவாங்க. நான் விரதத்தில் இருக்கேன், நான் தண்ணி குடிக்க மாட்டேன், நான் இன்னைக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், இதெல்லாம் விரதம்னு சொல்லுவாங்க. இது விரதம் கிடையாது. விரதம் என்ன? அஹிம்சை. விரதம் என்ன? சத்தியம், அசத்தேயம், பிரம்மச்சரியம், அபரிகிரகம். இதுதான் விரதம். இது வந்து வேதத்துல வந்து இறைவன் மகாவிரதம்னு சொல்லுவார். விரதேன தீக்ஷாம் ஆப்னோ ஆப்னோதி. இந்த அஞ்சு விஷயத்தை நீ கடைபிடித்தால் தீக்ஷாம் ஆப்னோதி, உனக்கு தீட்சை கிடைத்து விடும். இந்த அஞ்சு விஷயத்தை நீ வாழ்க்கையில கடைபிடிச்சனா உனக்கு தீட்சை கிடைத்து விடும். தீட்சைனா குருநாதர் உனக்கு கிடைச்சிருவாரு, கண்டிப்பா கிடைப்பார் குருநாதர். அப்படி குருநாதர் கிடைச்ச பிறகு நீ இந்த விரதத்தை ஃபாலோ பண்ணலைன்னா அந்த குருநாதர் உன் லைஃப்ல இருந்து ஒரு யூஸும் இல்லை. ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. ஸோ பிரம்மச்சாரிய ஆதி விரதானாம், சத்தியம்னு சொன்னா உண்மை பேசுதல். அந்த உண்மை நம்ம பேசும்பொழுது மற்ற விலங்கினத்திற்கோ மற்ற மனிதனுக்கோ வந்து ஹிம்சை வரக்கூடாது. நான் ஒரு விஷயத்த உண்மை சொல்றதுனால ஒரு உயிர் போக போறதுன்னா அந்த இடத்துல நான் உண்மை பேசக்கூடாது. இது பேர் தான் சத்தியம். ஸோ சத்தியம்ங்கிறத வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கணும். அஹிம்சையை காப்பாற்றணும். நம்ம பேசுற சத்தியம் வந்து அஹிம்சையை காப்பாற்றணும். நம்ம பேசுற சத்தியம் வந்து ஹிம்சையை உருவாக்குறதுன்னா அது சத்தியத்துல வராது. ஸோ அதனால வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்பொழுதுமே உண்மையை பேச வேண்டும். அதே மாதிரி எப்பொழுதுமே உண்மையை கேட்க வேண்டும். எந்த இடத்துல வேதத்துல வேதத்தை சொல்லித்தராங்களோ அந்த இடத்துல போய் வேதம் கேட்கணும். வேதம்னா அந்த வெறும் நம்ம பாராயணம் பண்றது கிடையாது. வேத உண்மையை யாரெல்லாம் சொல்றாங்களோ அந்தந்த விஷயத்தை நம்ம கேட்கணும். இது உண்மையை கேட்டுதல், இது சத்தியம்.
கோவில் வீட்டு பக்கத்தில் கோவில் இருக்குது, எங்கள் வீட்டு பக்கத்துலேயே கோவில் இருக்குது. கோயிலில் வந்து அந்த ப்ரோக்ராம் நடக்கும், யாரோ வந்து பேசுவாங்க பேசுவாங்க பேசுவாங்க. சரி நான் போய் போர் அடிக்குது, சரி வீட்டில் என்ன போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு நான் போய் கோயிலில் போய் உட்கார்ந்து அதை நான் கேட்டேன்னா நான் விரதத்தை அழித்து விட்டேன். ஏன்னா அவன் சொல்கிறது போய் வேதத்துக்கு எதிராக தான் பேசுவான், எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் போய் கேட்குறேன் பாருங்களேன், இது வந்து அசத்தியம், இது சத்தியம் கிடையாது. அதே மாதிரி அஹிம்சை, இன்னைக்கு ஒரு நாள் இல்லாட்டி இந்த ஒரு மாதம் நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், ஏன்? சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கேன். இந்த ஒரு மாதம் நான் தண்ணி அடிக்க மாட்டேன், ஏன்? நான் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கேன். அஹிம்சை, எந்த நேரத்திலும் நம்ம அஹிம்சையை காப்பாற்றணும். எந்த நேரத்திலும் மாமிசம் சாப்பிடக்கூடாது, எந்த நேரத்திலும் எந்த பொழுதிலும் மற்ற உயிரினங்களை கொல்லக்கூடாது. அஃப்கோர்ஸ் இது வந்து not applicable for வார். இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் வார் நடக்கிறது, ஒரு சிப்பாய் இன்னொரு சிப்பாயை வந்து பார்டரில் சண்டை போடும்போது கொல்றாங்க, வெட்டுறாங்க, குத்துறாங்க, சுடுறாங்கன்னா இது வந்து அஹிம்சையா அஹிம்சையானா இது வந்து அஹிம்சை தான். ஏன்னா நம்ம நாட்டை காப்பாற்றுறதுக்காக நம்ம போராடுறோம். ஸோ இது இது இந்த தர்க்கத்தை இதுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. மற்றபடி வாழ்க்கையில் வாழும் பொழுது நம்ம சாமான்யமாக வாழறோம்னா அஹிம்சையை ஃபாலோ பண்ணணும். யுத்தத்தில் வேற நியமங்கள், இது வந்து சாமான்யமாக நம்ம வாழும் பொழுது ஸோ அஹிம்சையை ஃபாலோ பண்ணணும். வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துருச்சு, வீட்டில் வந்து நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம், வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துருச்சு, பாம்பு எடுத்து ஒரே அடியில் அடித்து கொன்னுடணும் அதை. ஏன்னா பாம்பை நம்ம கொல்லைன்னா அது நம்மளை கொன்னுடும், அது நம்மளை கொத்திடும். இல்லாட்டி நம்ம வீட்டில் சின்ன குழந்தை தவழ்ந்துட்டு இருக்கு, போய் கொத்திடும். பாம்புக்கு தெரியுமா அது சின்ன குழந்தை, இது இப்போ இவங்க வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது, நான் இந்த இந்த வீட்டில் தீங்கு பண்ணக்கூடாதுன்னு பாம்புக்கு தெரியாது. ஸோ வீட்டுக்குள்ளே பாம்பு வந்தால் பாம்பு அடிச்சிடணும். இது வந்து ஹிம்சையில் சேராது. ஆனால் நம்ம காட்டுக்கு தேடி போய் பாம்பு இருக்கிற இடத்துல புத்துல கதி குச்சியை விட்டு பாம்பை வெளில எடுத்து கொல்லக்கூடாது, அது ஹிம்சை. ஸோ அதோட இடத்துல அது இருக்கும்பொழுது அதை நம்ம தீங்கு பண்ணக்கூடாது. நம்ம வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துருச்சு, தேள் வந்துருச்சு, பூரான் வந்துருச்சு, இதெல்லாம் வந்து விலங்குகள், கொடுமையான விடங் விலங்குகள் நம்மளுடைய வாழ்க்கையை அழிச்சிரும். ஸோ அதனால அதை நம்ம அடிச்சு அதே அதே இடத்துல அடிச்சிடணும். வேதத்தில் வருது, Yajurveda த்தில் சொல்றாரு இறைவன், வீட்டுக்கு உன் வீட்டுக்குள்ள வந்து விஷ ஜந்துங்கள் வந்தால் கொன்னுடு, அது வந்து ஹிம்சை கிடையாது. ஸோ அந்த சத்திய அஹிம்சை அஸ்தேய அபரிகிரக பிரம்ம, அபரிகிரகம் ரொம்ப முக்கியம். பரிகிரகனா வந்து சேர்த்து வைக்கிறது, சேர்த்து சேர்த்து வைக்கிறது. எனக்கு இது வேணும், அது வேணும், அது வேணும், அது வேணும், சேர்த்து சேர்த்து வைக்கிறது. அபரிகிரகனா சேர்த்து வைக்காமல் இருப்பது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா என்ன தேவையோ அவ்வளோ மட்டும் சேர்த்து வை. வாழ்க்கையை வாழறதுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பத்து லட்சம் தேவை, பத்து லட்சம் எனக்கு சேவிங் தேவை, பத்து லட்சம் இருந்தால் என்னால் எல்லாமே மேனேஜ் பண்ண முடியும்னு ஒரு கால்குலேஷனில் வரேன். ஸோ பத்து லட்சம் வரைக்கும் நான் சேர்க்கலாம். இல்லை எனக்கு ஒரு கோடி ரூபா தேவை, ஃபார் எக்ஸாம்பிள் வீட்டு வாடகை இருக்குது, இஎம்ஐ போகிறது, அது போகிறது, இது போகிறது, எனக்கு வந்து ஒரு கோடி ரூபா இருந்தால் தான் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து சில பேருக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி சுச்சுவேஷன் வருது, ஒரு கோடி ரூபா நான் சேர்த்து வைக்கணும், அப்போ தான் நான் வாழ்க்கையை ஒழுங்காக வா வாழ முடியும்னு ஒரு கால்குலேஷன் நீங்கள் போட்டு லாஜிக்கலாக வரீங்கன்னா அந்த ஒரு கோடிக்கு மேலே நீங்கள் சேர்க்கக்கூடாது, ஒரு கோடி தான் சேர்க்கணும். எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
இதோ சன்னியாசிகளுக்கு இன்னும் அபரிக்கிரக ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அபரிக்கிரக சன்னியாசிகளுக்கு என்ன, அடுத்த வேளைக்கு சாப்பாடு சேர்க்கக்கூடாது. சன்னியாசிகள், உண்மையான சன்னியாசிகள் நெக்ஸ்ட் வேளைக்கு வந்து இப்போ இன்னைக்கு நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுறாரு அவரு, அடுத்த நாள் காலம்பருக்காக கொஞ்சம் சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு கிடையாது. சன்னியாசிகள் சன்னியாசிகள் எப்போ போனாலும் பிக்ஷை எடுத்து பிக்ஷை எடுத்து பிச்சை எடுத்துட்டு வந்து சாப்பிடணும். இது வந்து வேத தர்மம். ஸோ இது ரொம்ப முக்கியமான அபரிக்கிரக. அபரிக்கிரகில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன, நமக்கு தேவை ஒரு மா ஒரு வாரத்துக்கு நம்ம ஒரு ஒரு கிலோ உருளைக்கிழங்கு தேவை. இருபத்தஞ்சு கிலோ எதுக்கு வாங்கிட்டு வரோம் வீட்டுக்கு? பத்து பத்து கிலோ பதினஞ்சு கிலோ எதுக்கு வாங்குறோம்? ஸோ எது தேவையோ அவ்வளோ மட்டும் வாங்கிக்கோ. ஸோ அப்போ எல்லாருமே நிம்மதியாக இருக்க முடியும், எல்லாருக்கும் எல்லா விஷயமும் கிடைக்கும். இது அபரிக்கிரக. ஸோ இது எல்லா இது இதை ஃபாலோ பண்ணுறது விரதம். இதை வந்து நம்ம இந்த விரதத்தை உடைத்தால், அதேமாதிரி பிரம்மச்சாரியம். பிரம்மச்சாரியம்ங்கிறது வந்து கல்யாணத்துக்கு அப்புறமும் பிரம்மச்சாரியம், கல்யாணத்துக்கு முன்னாடியும் பிரம்மச்சாரியம். கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி பிரம்மச்சாரியம்? குழந்தை பெற்றுக்கிற அளவுக்கு கணவன் மனைவி சேரலாம், அதுக்கப்புறம் பிரம்மச்சாரியத்தை ஃபாலோ பண்ணணும். குழந்தை பிறந்த பிறகு நம்மளுடைய வீரியத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஆண்கள் வீரியத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது, பெண்கள் ரஜத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ரஜவீரியம்னு சொல்லுவாங்க சான்ஸ்கிரிட்ல, ஆயுர்வேதத்தில். ஸோ இது வேஸ்ட் ஆச்சுன்னா உன்னுடைய பிரம்மச்சாரிய விரதம் முடிஞ்சிருச்சு. ஸோ பிரம்மச்சாரிய விரதம் முடிஞ்சிருச்சுன்னா இறைவன் உனக்கு, இறைவனை பற்றி உன்னை தெரிஞ்சிக்கவே முடியாது. எவ்வளவுதான் நீ பாடுபட்டாலும் அந்த இறைவனோட ஞானம் உனக்கு ஏறாது, மண்டையில தப்பு பண்ணிட்டே இருப்ப. ஸோ இது மகாவிரதம் ரொம்ப முக்கியம் பாருங்க. ஒரு பாயிண்ட் தான், ஒரு லைன் எழுதியிருக்காரு மகரிஷி, அதில் ஒரு பாயிண்ட்ல இவ்வளோ விஷயம் இருக்கு பாருங்க. நான் வந்து ரொம்ப கம்மியாக சொல்கிறேன், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது இதில். இந்திரிய சம்யம், பிரம்மச்சரியம், மகாவிரதம், அதே மாதிரி ஆச்சாரம். ஆச்சாரம்னா வந்து நம்ம சவுத் இந்தியன் பிராமின்ஸ்ல என்ன ஆயிடுச்சு, ஆச்சாரம்னா வந்து வேஷ்டியை வந்து உணர்த்திருப்பாங்க, அது மேலே படக்கூடாது. இது ஏன்னா ஆச்சாரமா இருக்கு, மடி அப்படின்னு சொல்லுவாங்க. அது கிடையாது ஆச்சாரம். ஆச்சாரம்னா சுத்தமாக இருக்கிறது முக்கியம்தான். ஆச்சாரம்னா முக்கியமான விஷயம் என்னன்னா, என்ன வித்யா உனக்கு இருக்கோ அந்த வித்யாவை கடைபிடிக்கிறது ஆச்சாரம். மடியா இருக்கேன் என் மேலே படாத, நான் குளிச்சுட்டேன் நீ குளிக்கல நீ என் மேலே படாத, இது இது வந்து ஒரு ஃபார்மாலிட்டி தான். ஆமாம், நம்ம நம்ம வந்து சுத்தமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். மேலே பட்டுட்டா திருப்பி போய் குளிச்சுட்டு வருவாங்க சில பேர். இதெல்லாம் தேவையில்லாத தேவையில்லாத விஷயம். தெரியாமல் கைப்பட்டுருச்சு துணி மேலே. நான் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் அம்மா அப்பாலாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த நாளைக்கு திவசம்னு சொல்லுவாங்க. நாளைக்கு திவசம், இன்னைக்கு எல்லாமே நான் துணியை உணர்த்திருக்கேன், அந்த துணி மேலே படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அங்கே போ அங்கே போய் விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியாமல் பட்டுருச்சுன்னா உடனே கத்துவாங்க, இது எல்லாத்தையும் திருப்பி துவைக்கணும், இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. இதெல்லாம் மடத்தனம். அவ்வளோ மடத்தனத்தில் நம்ம இருக்கக்கூடாது. தெரியாமல் பட்டுச்சுன்னா பட்டுச்சு, என்ன இது, அது என்ன ஆக போகிறது? பட் ஆச்சாரம்னா அது கிடையாது. ஆச்சாரம்னா என்ன ஞானம் உனக்கு இருக்கிறது இருக்கோ அதை வாழ்க்கையில கடைப்பிடிப்பது ஆச்சாரம். உண்மை, இப்போ உண்மை நம்ம பேசுறோம், சத்தியம் உண்மை பேசுறது ஆச்சாரம்.
அஹிம்சையை கடைபிடிக்கிறது ஆச்சாரம். மற்றபடி மேலே படாத மடி இதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம். ஆ சுத்தமாக இருங்க. அப்படி தெரியாமல் யாராவது மேலே பட்டாங்கன்னா ஓகே, அவங்க சாரி, நீ மேலே படுறது வந்து தேவையில்லாத விஷயம். நம்ம நம்மளுடைய கல்ச்சரில் ஒரு ஒருத்தர் மேலே ஒருத்தர் படுறது தேவையில்லாத விஷயம். பட் ஆனால் நம்ம ட்ரெயினில் போகிறோம், வெளியில் போகிறோம், இல்லாட்டி வீட்டில் வீட்டில் வந்து நிறைய கெஸ்ட் வராங்க, குழந்தைங்க ஓடுறது மேலே பட்டாங்கன்னா என்ன பிரச்சனை? ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தப்பு கிடையாது. ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் வித்யா, வித்யா யோகாபியாசம். யோகாபியாசம் ரொம்ப முக்கியம். யோகாபியாசத்தில் ஒரு போர்ஷன் ஆல்ரெடி கவர் பண்ணிட்டேன், சத்தியம், அஹிம்சா, அஸ்தே, அப்ரிகர், பிரம்மச்சாரியம் பிரம்மச்சாரியம். யோகாபியாசம் ரொம்ப முக்கியம். தினசரி யோகாபியாசம் பண்ணணும். தினசரி யோக யோக அபியாசம். யோகம்னா சித்த விருத்தி நிரோதக, மனசை கண்ட்ரோல் பண்றதுக்கு, சித்தத்தின் விருத்தியை நிறுத்துவதற்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம பண்ணணும் தினசரி. அதே மாதிரி வித்யா, வேதங்களை கேட்க வேண்டும். இறைவன் இறைவனோட ஞானமான வேதத்தை எப்பெல்லாம் முடியுமோ, யார யார் நமக்கு வேத உபதேசம் கொடுக்குறாரோ அவர்கிட்ட போய் நம்ம வேதத்தை கேட்கணும். இது வித்யா. அப்பதான் நம்ம வேதத்தை கேட்டாதான், இப்ப நான் இந்த விஷயத்த நிறைய தடவை சொல்லியிருந்தாலும் திருப்பி திருப்பி கேட்கணும். திருப்பி திருப்பி கேட்டாதான் அது நம்ம வாழ்க்கையில வந்து டெய்லி சாப்பிட்றோம் பாருங்களேன், டெய்லி சாப்பிடல என்னென்ன ஆகும்? திருப்பி திருப்பி ஏன் சாப்பிட்றோம்? அப்பதான் நம்ம உயிரோட இருக்க முடியும். அதே மாதிரி தான் வித்யாவும் திருப்பி திருப்பி கேட்கணும். வித்யா யோகாபியாசம், தினசரி இறைவனை தவம் செஞ்சு இறைவனை உபாசிக்க வேண்டும். யோக யோகத்தின் மூலமாக யோகத்தின் மூலமாக இறைவனை நாம் உபாசிக்க வேண்டும். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதுக்கப்புறம் பாருங்க, தர்ம அனுஷ்டானம், தர்மத்தை காக்கணும். தர்மம்னா ஹிந்து தர்மம் கிடையாது, தர்மம்னா வேத தர்மம், சனாதன தர்மம். தர்மத்தின்படி வாழ்க்கையை வாழ வேண்டும். வேதத்துல என்னெல்லாம் விஷயம் இறைவன் சொல்றாரோ, பிரம்மச்சாரியத்துக்கு கர்த்தவியம், கிரகஸ்தர்கள் இப்படி வாழணும், சன்னியாசிகள் இப்படி வாழணும், வனப்பிரஸ்தர் இப்படி வாழணும், வேலை பார்க்குறவன் இந்த மாதிரி சம்பாதிக்கணும், இந்த மாதிரி சம்பாதிக்கக்கூடாது, இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி பண்ணக்கூடாது, எல்லாத்தையும் கடைபிடிப்பது தர்ம அனுஷ்டானம். அதுக்கப்புறம் வந்து புருஷாரத்தம், சத்சங்கம். சத்சங்கம் ரொம்ப முக்கியம். சத் சங்கம் ந அபாவோ வித்யதே சதஹ. சத்தியம்னா என்ன? ந அபாவோ வித்யதே சதஹ, எதுக்கு அழிவில்லையோ அது சத்தியம். பரமாத்மனுக்கு அழிவில்லை. பரமாத்மனை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறது வந்து சத்சங்கம். எந்தெந்த இடத்துல யாராவது ஒருத்தர் உபதேசம் பண்றாரு, அந்த இடத்துல இறைவனை பத்தி எங்க பேச்சு நடக்கிறதோ, இறைவனை பத்தி, அவதாரத்தை பத்தி இல்ல. ஸ்ரீகிருஷ்ணரை பத்தி சில பேர் பேசுவாங்க, ஸ்ரீராமர் பத்தி பேசுவாங்க, ஏதோ அவங்களுடைய கற்பனையில. ரியல் கிருஷ்ணரை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. ரியல் கிருஷ்ணரை பத்தி, ரிஷிமுனிகள் பத்தி யாராவது பேசினா ஓகே.
இது சத்சங்கம். அதே மாதிரி சத் சங்கம், எந்த இடத்துல உண்மை இருக்கோ அந்த இடத்துல போய் சேர்ந்துக்கிறது சத் சங்கம். ஜால்ரா அடிச்சு பஜனை பண்ணி விட்டல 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 சொல்ற, ராம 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 சொல்றது சத்சங்கம் கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி புருஷாரத்தம் ரொம்ப முக்கியம். சோம்பேறியா இருக்கவே கூடாது. சோம்பேறியா இருந்தா ந சக்னுவந்தி, பரமாத்மன் இறைவன் உன்னோட கோடிக்கணக்கான தூரம். துஷ் அதுல ஒரு வார்த்தை வரும் இந்த மந்திரத்துல, மந்திரத்தோட வார்த்தை பாருங்க. அதுல மகரிஷி ரொம்ப அருமையா இது யுஷ்மாக்கம், யுஷ்மாக்கம் அந்தரம், உனக்குள்ள இருக்காரு பரமாத்மா, ஆனா அந்தரம் உனக்குள்ள இருந்தும் கோடி மேல் தூரத்துல இருக்கார். ஏன்? ஏன்னா புருஷார்த்து கிடையாது நீ, ஏன்னா நீ அஜ்ஞானத்துல இருக்க. இப்ப இந்த பிரம்மச்சாரியம், தர்ம அனுஷ்டானம், வித்யா, யோகாபியாசம், சத்சங்கம், ஆச்சாரம், இதெல்லாம் நம்ம பண்ண என்ன ஆகும்னா அக்ஞானம் விலகிவிடும். அக்ஞானம் விலகிவிட்டால் இறைவனை நாம் உணர முடியும். அட்லீஸ்ட் இறைவனை உணரலைனாலும், சமாதியில தரிசிக்கலைனாலும் இறைவனை பத்தி யாராவது சொன்னா நமக்கு அது மேல ருச்சி வரும். அதை வச்சு ஓட மாட்டோம். ஐயா போரிங் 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 சொல்லிட்டு ஓட மாட்டோம். இறைவன் பத்தி யாராவது சொன்னா உட்கார்ந்து கேட்போம். தியானம் பண்றதுக்கு வந்து போர் அடிக்காது. ஹோமம் பண்றதை வந்து ஃபார்மாலிட்டியா பண்ண மாட்டோம். ஒரு ஸ்ரத்தை உருவாகும் வாழ்க்கையில. ஏன்னா இது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணா. அப்படி இல்லைன்னா ந சக்னுவந்தி. அதான் இறைவன் சொல்றார் மந்திரத்துல, யுஷ்மாக்கம் அந்தரம் பபுவ, உனக்குள்ள இருக்காரு, ஆனா உனக்கு இறைவன் உனக்குள்ள இருக்காருன்னு ஏன் தெரியல? ஏன்னா இந்த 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 விஷயத்தை நீ ஃபாலோ பண்ணல வாழ்க்கையில. அதனால்தான் ந சக்னுவந்தி பிரம்மஜாத்தும் ந சக்னுவந்தி. ஏன்னா இந்த விஷயங்கள் ஃபாலோ பண்ணலைன்னா நீ அஜ்ஞானத்துல அந்தகாரத்துல இருப்ப. ஸோ அதனால வந்து யத் பிரம்ம ஜீவ ஆதி, யத் பிரம்ம ஜீவாதிபயோ பின்ன ஜீவாத்மா ஆதி, ஜீவ ஆதினா ஜீவாத்மா அண்ட் பிரகிருதி, ஜீவாத்மா அண்ட் பிரகிருத்தின் பின்னனா தவிர இறைவன் யாரு? இறைவன் ஜீவாத்மா கிடையாது. அகம் பிரம்மாஸ்மி, நானே இறைவன் கிடையாது. ஜீவாத்மா தனி, பிரகிருதி இந்த உலகம் தனி, இறைவன் தனி. அந்த இறைவனை நீ இந்த இந்த விஷயங்களை கடைபிடித்தால் நீ இறைவனை பத்தி தெரிஞ்சுக்கலாம், இறைவனை உணரலாம். யத் பிரம்ம ஜீவாதிபயோ பின்னம் அந்தர்யாமி சகல நியந்திர. அந்தர்யாமி நமக்குள்ள இருக்கிறார் இறைவன். அந்தர்யாமினா நம்ம வந்து மனசுல யோசிக்கிறோம் பாருங்களேன், அந்த விஷயம் கூட இறைவனுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். ஸோ நம்ம யோசனை பண்ணும்பொழுதும் கேர்ஃபுல்லா யோசனை பண்ணும். யாரை பத்தியாவது நம்ம தப்பா யோசிச்சோம்னா அதற்கான பலனை இறைவன் தந்தே தீருவார். யார் மேலேயாவது துவேஷம் பண்றோம், யாரையாவது பிடிக்கல, அவங்கள பத்தி திட்டுறோம் மனசுல, இறைவன் சும்மா விட மாட்டார். அந்தர்யாமி, இறைவனுக்கு எல்லாமே தெரியும். அதே மாதிரி வந்து சகல நியந்திரா, எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றதுக்கு சாமர்த்தியம் இறைவன்ட்டு இருக்கு. எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றதுக்கான சாமர்த்தியம்.
சர்வத்திர வியாப்தம் அஸ்தி. அந்த பரமாத்மா சர்வத்திர வியாப்தம், எல்லா இடத்துலையும் இருக்கார். அதே மாதிரி வந்து தத்ஞாத்தும் பவித்ர ஆத்மன ஏவார் ஹந்தி நேதரே. தத் தத்ஞாத்தும், அந்த இறைவனை யாரு தெரிஞ்சுக்கலாம், யாரு உணரலாம்? தத்ஞாத்தும் பவித்ர ஆத்மன், யாரு பவித்திரம் அடைந்து விட்டாரோ. பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நః பிரச்சோதயாத் சொல்றோம்ல, பர்கோ தேவஸ்ய தீமஹி, பர்கோனா சுத்தஸ்வரூபன், பவித்ரம், இறைவன் வந்து தூய்மையிலும் தூய்மையானவர். அந்த மாதிரி நம்மளும் தூய்மை அடைந்தால் எப்படி நம்ம தூய்மை அடைய முடியும்? குளிச்சா தூய்மை அடைய முடியுமா? முடியாது. குளிச்சா உடல் தூய்மை வரும், நம்மளுடைய ஆத்மாக்கு தூய்மை எப்போ வரும்? பவித்ர ஆத்மா எப்போ வரும்? நம்ம இப்போ இந்த ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்ல சொல்லியிருப்பாங்க, பிரம்மச்சாரியம் இத்தியாதி, அந்த விரதங்களின் மூலமாக, வித்யா மூலமாக, தபஸ்யா மூலமாக, யோகாபியாசம் மூலமாக நம்ம பவித்திரம் அடைவோம். பவித்திரம் அடைஞ்சா என்ன ஆகும்னா, பவித்ர ஆத்மன ஏவார் ஹந்தி ஏவாக ஹந்தி நேதரே, பவித்ர ஆத்மா மட்டுமே அந்த இறைவனை உணர முடியும். நேத்தரே, வேற யாரையும் முடியாது. யாரு பவித்திரம் அடையவில்லையோ அவர்களால் இறைவனை உணர முடியாது. இவர இறைவனை பத்தி நம்ம இப்ப பவித்திரம் அடையணும்னு நமக்கு வந்து இன்டென்ஷன் இருந்தா போறோம். ஃபர்ஸ்ட் இன்டென்ஷன் வேணும். முதல் விஷயம் என்ன வேணும் நமக்கு? நான் வந்து அழுக்கானவன், நான் அழுக்கானவள், என்னுடைய மனசு சுத்தம் இல்லை, எனக்குள்ள காமம், குரோதம், மதம், லோபம், அகங்காரம், இந்திரிய சயம் இல்லை, நான் வந்து ரொம்ப கீழ் ஸ்டேஜில் இருக்கேன்னு முதல்ல நமக்கு புரியணும். புரிஞ்ச பிறகு நான் இந்த கீழ் ஸ்டேஜிலேருந்து மேலே போகணும்னு ஒரு இன்டென்ஷன், ஒரு சங்கல்பம், ஒரு டிட்டர்மினேஷன் இருக்கணும். அப்படி இருந்தால் நம்ம பவித்திரம் அடையிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். ஸோ அதனால பவித்திர ஆத்மனா, பவித்திரம் அடைந்து எவ்வளோக்கு எவ்வளோ வாழ்க்கையில நம்ம சுத்தம் அடையிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இறைவனை பற்றி நமக்கு புரியும். எவ்வளோக்கு எவ்வளோ இறைவனை பற்றி நமக்கு புரியறதோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இந்த விரதங்களை ஃபாலோ பண்ணுவோம். எவ்வளோக்கு எவ்வளோ விரதங்களை ஃபாலோ பண்ணுவோமோ திருப்பி இன்னும் பவித்திரமாகும். இது வந்து ஒரு சைக்கிள். ஸோ இறை மகரிஷி தயானந்தர் என்ன சொல்றாருன்னா, ஹந்தி நேத்தரு, நேத்தருன்னா வேற யாராலையும் இறைவனை பற்றி புரிஞ்சுக்க முடியாது, தெரிஞ்சுக்க முடியாது. ஃபர்ஸ்ட் உனக்கு இன்டென்ஷன் இருந்ததுன்னா, நீ பவித்திரம் அடைய வேண்டும்ங்கிற உன்னுடைய இன்டென்ஷன் இருந்தால் நீ பவித்திரம் அடைந்து இறைவனை பற்றி நீ தெரிஞ்சுக்கலாம், இறைவனை உணரலாம். இல்லாட்டி முடியாது. ஸோ இந்த மந்திரம் வந்து நான் ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் நிறைய தடவை என்னுடைய சேனலில். ஆனால் இதோடைய மந்திரத்தை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், பாவார்த்தத்தை எக்ஸ்பிளைன் பண்ணல. இது பாவார்த்தம். இது என்ன மந்திரம்னா, நத்தம் விதாதய இமா. இந்த மந்திரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. நத்தம் விதாதய இமா ஜஜானத் அந்யத்யுஷ்மாக்கம் அந்தரம் பபூவ நிஹாரேண பிராவிருத்தா ஜல்பயா சாசுத்ரிப உக்தசாசச்சரந்தி.
சாசுஸ்திருப்பா அசுத்ருப்பா. அசுத்ருப்பான்னு என்ன அர்த்தம்னா வந்து என்னுடைய பிராண என்னுடைய பிராணத்தை செல்ஃபிஷ் மோட்டிவ்ஸ், என்னுடைய நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு யார் இருக்கானோ அவனால் இறைவனை உணர முடியாது. என்னுடைய இந்திரியங்கள் சாட்டிஸ்ஃபை ஆகணும் ஆகணுங்கிறதுக்காக நான் பான் பராக் சாப்பிட்றேன், பீடி குடிக்கிறேன், தண்ணி அடிக்கிறேன், சிகரெட் குடிக்கிறேன், காமம் பண்ணுறேன், குரோதம் பண்ணுறேன்னா அந்த மனுஷன் செல்ஃபிஷ் மனுஷனால இறைவனை உணர முடியாது. அசுத்ருப்பாக உக்தசாசச்சரந்தி. உக்தசாசச்சரந்தினா வெறும் பேச்சு தான், யோகாபியாசம் பண்ண மாட்டாரு அந்த நபர். வந்து யோகாபியாசம் தெரியாது, இறைவனுடைய உபாசனை தெரியாது, ஆனால் இறைவனை பற்றி பேசுவாங்க சும்மா, எனக்கு இது தெரியும், நான் அப்படி பண்ணியிருக்கேன் இப்படி பண்ணியிருக்கேன். உக்தசாசச்சரந்தி வெறும்ன பேச்சு தான். அதே மாதிரி ஜல்பயா. ஜல்பயானா வந்து மகரிஷி தயானந்தர் சொல்றாரு, ஜல்பயா சத்திய அசத்திய விவகாரம். எனக்கு எப்பெல்லாம் தேவையோ அப்போ நான் உண்மை பேசுவேன், எப்பெல்லாம் தேவையோ இல்லையோ அப்போ போய் பேசுவேன். இந்த மாதிரி இருக்கிற ஆள் வந்து ஜல்பயா. இவர்களாலும் இறைவனை உணர முடியாது. அதே மாதிரி நிஹாரேன பிராவிருத்தா, அந்தகாரத்தில் இருக்கிறவங்களால இறைவனை, அக்ஞானத்தில், அக்ஞானம்னா என்ன? அவித்யால. அவித்யானா என்ன? ஜடத்தை சேத்தனம் என்று நினைப்பவர்கள், நித்தியத்தை அனித்தியம் நினைப்பவர்கள், அனித்தியத்தை நித்தியம் நினைப்பவர்கள், அப்பவித்திரத்தை பவித்திரம் நினைப்பவர்கள், இவங்களாலும் இறைவனை உணர முடியாது. ஸோ இந்த நாலு கேட்டகரி பண்ணிட்டாரு. இந்த நாலு கேட்டகரி யாரு? முதல்ல அக்ஞானம் அந்தகாரத்தில் இருக்கிறவன், அப்புறம் ஜல்பயா, எப்ப தேவையோ சத்தியம், எப்ப தேவையோ அசத்தியம், என்னுடைய இஷ்டம். அப்புறம் வந்து மூணாவது வந்து உக்தசாசச்சரந்தி, யோகாபியாசத்தை பண்றது இல்லை, ஆனா பெரிய பெரிய வார்த்தைகள் பேசுறது. அப்புறம் நாலாவது வந்து உக்தசாசச்சரந்தி ஜல்ப அசுத்ருப்பா, என்னுடைய பிராணத்தை மட்டுமே நான் செல்ஃபிஷ், இவங்களால இறைவனை உணர முடியாது. இந்த மந்திரத்துடைய பாவார்த்தத்தை நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.